ஏங்க, எதிரிக்கு நன்றி சொல்லுங்க. என்னங்க சொல்கிறீங்க? ஏன்னா வாழ்க்கையில் நிறைய பேர் நமக்கு உதவி செஞ்சுருப்பாங்க இல்லைங்களா? அவங்களுக்கு நாம் கண்டிப்பாக நன்றி சொல்லணும். நிறைய பேர் நமக்கு புத்திமதி சொல்லி சரியான பாதையை காட்டியிருப்பாங்க. அவங்களுக்கும் நாம் கண்டிப்பாக நன்றி சொல்லணும். ஆனால் சில பேர் வாழ்க்கையில் பாடமாகவே வந்துட்டு போயிருப்பாங்க. அவங்களுக்கு நாம் அதிகமாகவே நன்றி சொல்லணும், பார்த்துக்கங்க. ஏன்னா நாம் எப்படி வாழக்கூடாதுன்னு நம்ம வாழ்க்கையில் மறக்க முடியாத சம்பவங்களை செஞ்சுட்டு போயிருப்பாங்க. அவங்க மட்டும் அப்படி செய்யலைன்னா நாமளும் அவங்கள போலவே அவங்க நம்மளை காயப்படுத்தின மாதிரியே நாமும் யாரையாவது காயப்படுத்திட்டே இருந்திருப்போம். புரியுதுங்களா? அப்போ நாம் யாரையும் காயப்படுத்தக்கூடாதுன்னு சொல்லி நம்மளை காயப்படுத்தி கற்றுக் கொடுத்தவங்க தான் நமக்கு எதிரானவங்க. அதனால தான் ஆண்டவர் சொல்கிறாரு, உங்கள் சத்துருவை சிநேகியுங்கள்னு சொல்லி. சத்துருவை சிநேகிக்கணும். ஏன்னா சத்துருவின் மூலமாக நம்ம வாழ்க்கையில் ஒரு நல்ல விஷயம் நடந்திருக்கு. எதை செய்யக்கூடாதுன்னு நம்ம கற்றுக்கொண்டிருக்கோம். புரியுதுங்களா? உங்கள் எதிரிக்கு நன்றி சொல்லுவீங்களா? சொல்லுங்க, ஆண்டவரே, இந்த நபரை என் வாழ்க்கையில் அனுமதித்ததற்காக நன்றி. இந்த மனிதரை என் வாழ்க்கையில் இப்படிப்பட்ட சம்பவத்தை செய்ய வைத்ததற்காக நன்றி சொல்லுங்கள். அந்த நபர் பேர் உங்களுக்கு தெரிஞ்சால் அந்த பேரை சொல்லி நன்றி சொல்லுங்கள். நேரில் பார்த்தீங்கன்னா தேங்க்ஸ்ன்னு சொல்லிட்டு போங்க. அது தேவனுக்கு பிரியமான செயல். சரிங்களா? ஆமாங்க, கர்த்தர் நல்லவர். God bless you all my dear. God bless you.